Welcome to studio news. தற்கப்ப யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓபிஎஸ் தொடுத்து ஒன்றிணைவுன்ற மாதிரி பேட்டி கொடுத்துட்ருக்காரு. இதை பற்றி எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது, எங்கள் சுப்ரீம் கோர்ட்டு தேர்தல் ஆணையம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, இனியும் ஓபிஎஸ்ஸை பற்றி பேசாதீங்கங்க, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கப்பட்டவர், அவருக்கும் இன்னும் அதிமுக சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து திவாகர்கிட்ட கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி எம்எல்ஏக்கள் எம் எம்பிக்களை பார்த்தீங்கன்னா முன்னாள் இந்நாள் இப்போ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வாப்பான்ற மாதிரி. அந்த டாஸ்க்கு சரியாக பண்ணவே இல்லை திவாகர். ஸோ மாறா பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ். அந்த ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கூவத்தூர்லேருந்து ஆரம்பிச்சது இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா முடியவே இல்லை. அதனால தான் அம்மா இருந்த காலகட்டத்தில் யாராச்சும் பார்த்தீங்கன்னா சட்ட விரோதமாக பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து ஏதாச்சும் லஞ்சம் வாங்குறதோ, இதை ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர்கள் நிறைய பேர் சொத்துக்களை வாங்குறதோ, அம்மா அதை கா காதுக்கு போகும்போது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுதி பிடுங்கிடுவாங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கி வச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி நிறைய பேர் முன்னாள் அமைச்சர்கிட்ட பிடுங்கியிருக்காங்க. அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கியிருக்காங்க, மாவட்ட செயலர் பதவியிலேருந்துலாம் நிறைய தூக்கியிருக்காங்க. அப்போ இருக்க பட்சத்தில் இப்போ அந்த ஒரு கலாச்சாரம் அதிமுகவில் வர ஆரம்பிச்சிருச்சு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா தான் வருவோன்ற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. அதனால சசிகலா பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸை கொடுக்கறதுக்கு தயார் நிலையில் இருக்கதா சொல்கிறாங்க. விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா குட்கால கிளாசிக்னார்ல அவர் வந்து ஒரு மேடையில் பேசுகிறாரு. கப்பல் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்க கடலில், ஸோ ஆடும் குலுங்கும் என்ன வேணால் ஆகும், ஆனால் வந்து அதிமுக யாருமே உழுவ மாட்டோம், கரெக்டாக வந்து கரை சேர்ந்துருவோம். ஒரு நாலு பேர் உளுந்தாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா கடல்லே தத்தளிச்சிட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் கரைக்கு வந்துன்ற முயற்சி பண்ணாங்க, ஆனால் அவங்களால வர முடியாது, ஆனால் எங்கள் கப்பல் வந்து கரை போய் சேர்ந்துருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வட மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் கொங்கு மண்டலத்தில் வேணால் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து முன்னாள் அமைச்சர்கள் ஆதிக்கம் இருக்கலாம். குறிப்பிட்டு இப்போ கொங்கு மண்டலத்தில் வட மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம், அது மறுக்கவே முடியாது. கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கே இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ செந்தில் பாலாஜி என்ட்ரி ஆகும்போது அது மிகப்பெரிய லெவலில் குறைச்சல் கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இருக்க முன்னாள் அமைச்சர் தான் பார்த்தீங்கன்னா கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ ராஜேந்திர பாலாஜி இருக்கட்டும், செல்லூர் ராஜு, ஸோ இங்கிட்ட இருக்க பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன், இவங்ககிட்டலாம் கேட்கும்போது ஓபிஎஸ் வேணுமா வேகமாக கேட்கும்போது ஓபிஎஸ் வேணும் சசிகலா வேணும்னு தான் சொல்லுவாங்க. இவங்க ஜெயிக்கிறதுக்கு ஓபிஎஸ் சசிகலா தயவு வேணும். அப்படி அவங்க தயவு இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி தயவு வச்சு ஒன்றும் பண்ண முடியாது தென் மாவட்டங்களில். தென் மாவட்டங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்மந்தம் இல்லை. அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மானா தமிழ்நாடு ஃபுல்லாமே அம்மா வந்து சொன்னாங்கன்னா, புரட்சித்துறை அம்மா சொன்னாங்கன்னா ஓட்டு போடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிக்கம் எங்கே இருக்குன்னா கொங்கு மண்டலத்தில் உள்ளடக்கியவாறு தான் இருக்குது. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாலாம் இல்லை. தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களை மட்டும் அஞ்சு இடங்களில் டெபாசிட் காலியாக இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏழு இடங்களில் டெபாசிட் காலி. இந்த அளவுக்கு கட்சி வந்து மோசமான நிலைக்கு போயிருக்காது. எடப்பாடி பழனிசாமி நேற்று ஒரு கூட ஒன்று சொல்லியிருந்தார், பத்தொம்போது சதவீதம் தான் வாங்கியிருந்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் அப்போ, இப்போ இருபது சதவீதம் வாங்கியிருக்கோம். எங்கள் பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபது இடங்கள்ல தான் நின்றுருந்தீங்க.
இப்போ வந்து முப்பத்தி நாலு இடங்கள் அடிக்கிறீங்களே, இடங்கள்ல அதிகமாக அடிக்கும் போது ஒரு சதவீதம் கூட வாங்கினது எப்படிங்க? இது எல்லாருக்குமே தெரியும், அதிக இடங்கள் இருந்தால் அதிக சதவீதம் வரும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கமே கொடுக்குறாரு. நாங்கள் அன்றைக்கி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு அப்புறம் பாஜக பாமக இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டணி இல்லாமலே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மெகா கூட்டணி இல்லை, ஆனாலும் இந்த சதவீதம் வாங்கியிருக்கோம்னா அது முன்னேற்றம் தான்ற மாதிரி. இது ஏற்றுக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா கூடுதலாக நின்றுருக்காரு இடங்கள்ல, தொகுதியில் நின்று ஒரு சதவீதம் வேக அதிகமாக வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெருமையாக சொல்கிறது யாருமே ஏற்றுக்கிற வகையில் இல்லை. முன்னாள் அமைச்சர் பார்த்தீங்கன்னா வேலுமணி இவங்கெல்லாம் ஒரு அதிருப்தியில் இருக்கிறது நல்லாவே தெரியும். இவங்க அந்த அதிருப்தியை பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிடலாம்ட்டு ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி நம்மகிட்ட ஸ்வீட் பாக்ஸ் கேட்பாரு. நம்ம மூஞ்சியை தூக்கி இப்போதே வச்சுட்டோம்னா நம்மகிட்ட அன்னைக்கு கேட்க மாட்டார். அவர் வேலை பண்ணி கொடுக்கணும், தங்கம் பண்ணி கொடுக்க மாட்டார். சி விஜயபாஸ்கர் சொல்ல தேவையில்லை. குட்கா வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நினச்சா காப்பாற்றிருக்கலாம், என்னை காப்பாற்றலை, எனக்கு பார்த்தீங்கன்னா உதவலைன்ற மாதிரி ஒரு கோபம் அவருக்குள்ளே இருக்குது. ஸோ இப்படி எல்லாருக்குமே ஒரு ஒரு எண்ணம் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக செலவு பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக செலவு பண்ணால் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தப்பா நீ ஜெயிக்கிறதுக்கு இந்த செலவு அமௌண்ட்டை வச்சுக்கோன்ற மாதிரி கொடுத்தா அவங்க பேசாமல் வாங்கிட்டு திமுக சைட்லேருந்து வாங்கிட்டு பேசாமல் கமுக்கமாக இருந்துருவாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திமுகன்ட்டு வாங்குறால வழக்கு பதிவும் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஸ்மூத்தாக பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டில் போயிட்டே இருக்கும். ஸோ எடப்பாடி பழனிசாமி மட்டும் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு துளி கூட இல்லைன்றாங்க. அப்படி வாய்ப்பு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. கொங்கு மண்டலத்தில் வேணால் செலவு பண்ணுவார் தவிர்த்து தென் மாவட்டங்களில் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு துளி கூட இல்லை. நேற்று கூட பார்த்தீங்கன்னா பேட்டியில் சொல்லியிருக்காரு, நிறைய பேர் வேலை செய்யவே இல்லை இந்த தேர்தல் அப்போ, பூத் கமிட்டி கூட அமைக்கலை, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாற்ற நிகழதான் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ராஜேந்திர பாலாஜி அதிருப்தியில் தான் இருக்கார். ராஜேந்திர பாலாஜி எதனால் அதிருப்தியில் இருக்காருன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கணும். ராஜவர்மனை அவருக்கும் மோதல் ராஜேந்திர பாலாஜிக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ராஜவர்மனுக்கு சீட்டு தரல, அதனால பார்த்தீங்கன்னா அமமுக போகிறாரு. திருப்பி பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு உதயகுமார் கூட்டிகிட்டு வர்றாரு. அப்புறம் ராஜேந்திர பாலாஜிகிட்ட கேட்காமலே கூட்டிகிட்டு வரானா அது டென்ஷன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜிக்கு விருதுநகர் நெருக்கடி கொடுத்துருக்காங்க. மஃபா பாண்டியராஜனை களம் இறக்க விட்டு மோதலை உண்டாக்குன்னு சொல்லிட்டு அதுவே பார்த்தீங்கன்னா தட்டு தடுமாறி பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் கூட தீபாவளி போன தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து தொண்டர்கள் நம்ம பக்கம் இருக்கணும்னு சொல்லிட்டுக்காண்டி மஃபா பாண்டியராஜனும் சரி ராஜேந்திர பாலாஜியும் பெரிய பெரிய விருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டர்களுக்கு வச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் நிர்வாகி தான் முடிவெடுக்கணும். நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்கிற பட்சத்தில் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் பதவி பார்த்தீங்கன்னா யாருக்கு போகுதுன்ற மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இனிஷியலாக வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்களாம் எனக்கு ஆதரவு கொடுத்தா நான் பொதுச்செயலாயிருவேன் அப்படின்ற மாதிரி தான். அதாவது தொண்டை உங்களெல்லாம் நான் நியமிக்கிறேன், நீங்கள்லாம் என்னை நியமிங்கன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவங்கள நியமிச்சு விட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி போச்சலாயிட்டு அவங்களே தூக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. கடைசி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் துரோகமான்ற மாதிரி கேள்வி. ஆனால் இது துரோகம்னு சொல்லவே முடியான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவாளர். இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சு தான் அந்த கட்சியை கைப்பற்றினார். இது ஒரு தந்திரம்.
ராஜதந்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னப்பா ராஜதந்திரம்? கழட்டி விடுறது துரோகம் பண்ணுறது தானே சமம். இப்போ சசிகலா இருந்தாங்க, சசிகலா முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போனாங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஆனால் எம்எல்ஏக்கள் தான் என்னை தேர்ந்தெடுத்தாங்கன்ற மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்ல, இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி யாருமே இல்லை. இதனாலவே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பாதி பேர் வந்து காசு கொடுத்து வந்து போராட்டத்தில் வந்து உண்ணாவிரதம் போராட்டம் வாங்கப்பான்றாலும் யாருமே வரதில்லை. இப்போ இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா யாரும் வர மாட்டேறாங்க வரமாட்டாங்க. இந்த தென் மாவட்டம் மதுரையில் குறிப்பிட்டு ஒரு உண்ணாவிரதம் போராட்டத்தை அழைப்பு கொடுத்துருக்காங்க. யாருமே வர்றதால கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்குங்க. அம்மா மறைவுக்கு அப்புறம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுகன்ற கோட்டை சரிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம், விஜயோட கூட்டணி வந்து எடப்பாடி பழனிசாமி வைக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணிட்டு வர்றாரு. அப்படி வச்சா பார்த்தீங்கன்னா திமுக விஸ் விஜய்ன்னு தான் ஆகும். இப்போ உதயநிதி ஸ்டாலின் களம் இறங்கியிருக்காரு. திமுக விஸ் விஜய்னா அப்புறம் எடப்பாடி பழனிசாமி கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சின்றதே ஒன்று பார்த்தீங்கன்னா அதிமுகன்றதே அழிச்சு விட்டுருவாரு அப்படின்ற ஒரு பேச்சு இப்போ நிகழ்ந்துட்டுருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இது கை கொடுக்குமான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா துளி கூட யாருமே நம்பவில்லை. மெகா கூட்டணின்றது பார்த்தீங்கன்னா இவர் சந்திரபாபு நாயுடு எப்படி முதலமைச்சராக வேட்பாளரோ அவரோட கூட்டணி வச்ச பவன் கல்யாண் அந்த மாதிரி இவர் போகலாம் பார்க்குறாரு. சந்திரபாபு நாயுடு வேற, எடப்பாடி வேற. எடப்பாடி பழனிசாமி திடீர்னு ஆக்ஷனில் முதலமைச்சர் ஆனவர். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், அவர் சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வருவான்ற ஒரு நம்பிக்கை துளி கூட இல்லை. அப்படி வந்தாலுமே பார்த்தீங்கன்னா பாதியிலே கலண்டு போயிடுவாங்க. அப்படி கலண்டா நம்ம தெரியும் பெரும்பான்மை இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆட்சி கவுறதுக்கான இந்த ஒரு சூழ்நிலை தான் உருவாகும் தவிர்த்து வேறு பெரிய லெவலில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் the studio.